இந்த தலையில் தான் சொறி வந்து இதுதான் கொஞ்சம் பாட்டி கொஞ்சம் ஐயோ ஐயோ வாங்குங்கப்பா. அடடா பாட்டி சைட் அடிக்குதுடா.
மச்சமா கூர்மமாகி வாமன அவதாரமாகி, மச்சமா கூர்மமாகி வாமன அவதாரமாகி, உச்சித நரசிங்க உயர்குல பரசுராமா. மெச்சினேன் கோவிந்தனாகி, மெச்சினேன் கோவிந்தனாகி, வேலையும் நீயுமாகி, பட்டமா எங்களையாலும் பரந்தாமா பாதம் போற்றி.
ஆண்டவர் அழைத்தார் என்று அருமையார் மொழியை கேட்டு, ஆண்டவன் அழைத்தார் என்று அருமையார் மொழியை கேட்டு, மண்ணும் இந்த தாண்டி மாதா கட்டோடு. ஆஞ்சநேயம் வந்தேன், புஜபல ஆஞ்சநேயம் வந்தேன், ஆஞ்சநேயம் வந்தேன், புஜபல ஆஞ்சநேயம் வந்தேன். அஞ்சரம் என்றிருந்த குமாரன் அனுமான் என்னும் பேர் வந்தீரன். அஞ்சரம் என்றிருந்த குமாரன் அனுமான் என்னும் பேர் வந்தீரன். ஆஞ்சநேயம் வந்தேன், புஜபல ஆஞ்சநேயம் வந்தேன்.
வாழ்த்துக்கோ, பெஞ்சு மேல வாழ்த்துக்கோ. அதே அப்பா மாங்கோரங்க பூங்கோரங்க மரத்தை விட்டு இறங்கு, வாழைப்பழம் வாங்கி தர துண்ணு புட்டு உறங்கு. முத்து முத்து கண்ணால எனக்கு மூத்திரம் வருது முன்ன.
இரு பாட்டி குழந்தை பெத்துக்குதுங்க.
பாட்டி குழந்தை பெத்துக்குது. ஆஞ்சநேயா நல்லா சொன்ன. ஐயோ என்ன இது பாவம் சரியா இருக்குமா? இது கூட்டாங்க நிறைய கன்னியா தான் காட்டுதா? தலையில் தான் சொறி வந்து இதுதான் கொஞ்சம் பாட்டி கொஞ்சம் ஐயோ ஐயோ அப்பா அடடா பாட்டி சைட் அடிக்குதுடா அது. அடடா பாட்டி சைட் அடிக்குதா அது. அப்படியே போடு, பின்னால பசிக்குதுன்றான் பாரு. வா, டீல தொட்டு கொடுக்குது பா, சாப்பிடுங்க. இந்த பையன் வந்து
அடே
ஓ
குரங்கென்று ஏளிதமாக பேசுகின்றாய்.
சாமி, நான் போய் பேசுனேன். நம்ம ரெண்டு பேரும் ஒரு தமாசு.
குரங்கு ஏளிதமாக பேசுகின்றாய். குரங்கிலிருந்து வந்தவர்களாடா நீங்கள்.
ஆமா, நாங்களும் குரங்கில் இருந்துதான் வந்துகிறோம்.
ஆமா, குரங்கென்று ஏளிதம் செய்யக்கூடாது.
அப்படின்னா யாரு?
ஏய், எனக்கு இந்த உருவம் எப்படி வந்தது தெரியுமா?
ஓ, அதான் எப்படி வந்துச்சு? அப்பா பேருனா அம்மா பேருனா?
அஞ்சனா தேவிக்கும் வாயு பகவானுக்கும் பிறந்த வீர அர்ஜுனன்.
ஆஞ்சனா தேவிக்கும் யாரா மொட்டு மொட்டு நாங்க பண்ற ஆக்ஷன் உனக்கு பிடிக்கல? நாங்க என்னென்ன ஆக்ஷன் பண்றோம்? ஒரு முறை குழந்தை பிறக்கிற மாரி காமிப்போம். இது மாதிரி ஒரு இது சாணி போடுற ஸ்டைலு. இது வந்து தீர்த்தம் தெளிக்கிறது. அது வந்து பொடி பின்னால கேட்டு இது வாய்ப்பாயம் சொல்லி. ஏய், வெங்கிட்டலாம் கூட்டாளி வச்சுங்கிற மாதிரி என்ன?
அப்படி
பிறந்த
அஞ்சனா தேவிக்கும் வாயு பகவானுக்கும் பிறந்து ஏனென்றால்
ஆ ஆ
இப்படி இந்த உருவமாக பிறந்து விட்டது.
ஆ ஆமா ஆமா சரி, என்ன செய்யறது சாமி?
இருந்தாலும் என்ன செய்வது? தாய் சனத்தில் பால் இருந்த முடியாத நிலைமை.
ஆ ஆ உருவம் சின்ன குழந்தையில பிறந்தது.
அப்படியாக ஆமா ஆமா அம்மா எனக்கு கனி வேண்டும் என்று கேட்டேன்.
ஆ ஆமா சரி, ஆ ஆ ஆமா, அம்மா சொன்னாங்க.
சிறிய வயதில் கனிதானே வேண்டும், சிவந்த கனியாக பறித்து உட்கொள்ளலாம் மகனே. ஆமா, அஞ்சனாதேவி தெரிவிக்க உடனே விடியற் காலையில் ஆதவன் வெளிவந்தால் எப்படி வரும்?
சரி. ஆ ஆ
கிழக்கு திசையில்.
ஆமா, சூரிய பகவான் செவ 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 செவன்னு ஆப்பிள் பழ நேரத்தில் வருவார்.
அதுதான் கனி என்று விழுங்க சென்று.
ஆ பேச தெரியாது இல்லை, ஒரு அறிவு கம்மி, அதனால அதுதான் கனி அப்படின்னு போனியா?
ஆமா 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 ஆமா, விழுங்க சென்றேன்.
சரி. ஆ ம்
உடனே என்ன செய்தது? ஆதவன் ஒளி
ம்
அதான் நெருப்புத்தனமாகிறாரு சூரிய பகவான்.
ஆமாம் ஆமா.
அதை எடுத்து முயங்கனியா? அப்புறம்
சூரியனை எழுத்த விழுங்கினேன்.
ஆ ஆ முகலம்
உடனே என்ன செய்தா? இப்படி ஆகியது.
வாய் வந்தது.
மென்ன வெந்து போய்க்குது, பின்னால சேவையில் நிற்குது.
ஆமா.
அது என்ன?
அதனால் ஆதவன் பின்புறமாக சென்றதால்.
ஆ ஓ, ராமர் குரங்கு, ராமர் குரங்கு, ராமர் குரங்குக்கு வச்சா முன்ன வந்து சிகப்பா இருக்கும், பின்னால சிகப்பா இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
திருட்டு குரங்குலாம் மல்லவாடி காட்டுல திருட்டு குரங்குக்குது பாரு, பிஸ்கட் படமா அது சூத்தெல்லாம் கருப்பா இருக்கும்.
டேய்,
இந்த மாரி இருக்குது பாரு மூஞ்சிலாம். பூரா திருட்டு குரங்கு. நம்ம ரெண்டு பேர் தான் ராமர் குரங்கு.
நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
ஆ
நான் ராமதூதன் நானே, ஹனுமன் நானே. ராமதூதன் நானே, ஆச்சரியம்
என்ன சாமி?
திரேதா யுகத்தில்
ஆ
நாராயணன் கோபால கண்ணன் ராமனாக அவதாரம் எடுத்து தசரத குமாரர்கள் 4 திருக்குமார்கள்,
ஆமா ஆ ஆமா
ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருக்னாக பிறந்தார்.
ஆமா ஆமா
பிறந்து வளையாத வில்லை வளைத்து
ஆ
ஜனகருடைய மகள் ஜானகியை திருக்கல்யாணம் செய்து இல்லறம் அழைத்து வந்து கைகேயின் சொல்லை கேட்டு
ஆமா ஆ ஆ ஆமா
14 வருடம் கானகம் புறப்பட நேர்ந்தது ஐயன் ராமபிரான்.
ஆமா ஆமா
உடனே தம்பி லட்சுமணனும் சீதையும் நானும் வருகிறேன் என்று அழைத்து செல்ல கானகத்தில் சென்று பர்ணகசாலை அமைத்து பர்ணகசாலையில் தேவி ஜானகியை விட்டு
ஆமா ஆ ம் ஆ ஆமா
சுற்றி முற்றிலும் காவல் இருந்தார்கள்.
ஆ
வனத்துக்கு சொந்தக்காரி இலங்கேஸ்வரனுடைய தங்கை சூர்பனங்கை என்பவள் அந்த வனத்தை சுற்றி பார்க்கும் பொழுது ராம லட்சுமணன் அழகாக தெரிந்தார்கள்.
ஆமா சூர்பனகை. ஆ ஆ ஆமா தெரிஞ்சாங்க.
ஆவா ஆஹா, இவர்களை அடைய வேண்டுமே என்று சொல்லி ராமனிடத்து போய் கேட்க, உன் இச்சைக்கு நான் இணங்க மாட்டேன், அதனால் என் தம்பி இருக்கின்றான் லட்சுமணன், அவனை போய் சேர்வாயாக என்று சொல்ல லட்சுமணனிடத்தில் சென்றவுடனே அந்த சூர்பனங்கையை என்ன செய்தார் லட்சுமணன்?
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ ம் ஆ ஆமா
மூக்கையும் முக்கியமானது சேர்த்தது.
ஆமா, அதுதான் சொல்றான். இப்ப சண்டை வந்தா கூட
என்ன
ஆ சொல்றான் பாரு அவனும் தமிழ் புலவன்.
டேய், அடா பைத்தியக்காரா, அது அப்படி இல்லடா, தாலி கட்டணும்னு சொல்லுவான்டா கம்மியாட்டிங்க. நீங்க அதை தப்பா நினைச்சு.
அவன் என்ன சொல்றான் பாரு, நம்ம என்ன சொல்லாத முன்னே அவன் முன்ன எடுத்து வச்சுக்கிறான் திம்முன்னு.
டேய், ஆ இவனை அடிக்கணும் அவனை.
அப்படி முக்கியமானதை மூன்று சேர்த்தெடுத்த உடனே அழுது கொண்டே தென்னிலங்கை சென்றாள்.
ஆ ஆ ஆமா.
அண்ணன் ராவணனிடத்தில் சொல்ல, இதோ புறப்படுகிறேன் என்று சொல்லி, உனக்கேற்ற பெண்மணி ஜானகி இருக்கின்றாள்.
ஆ ஆ சொல்லு. மணாளன். ஆமா ஆமா.
என்ன அழகு என்ன அழகு அண்ணா, அவளை கொண்டு வந்து விட்டால் இலங்கைக்கு அழகாக இருக்குமே என்று சொல்ல, உடனே என்ன மாரிசனானவனை மானாக அனுப்பி வைத்தார்.
ம் ஆ ஆமா. ஆமா.
ஆமா, அப்படி அனுப்பி வைத்து மான் பின் தொடர மான் வந்து விளையாட ஜானகி மான் வேண்டும் என்று கேட்க ராமன் மானை துரத்தி சென்று விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
உடனே லட்சுமணன் காவல் இருந்தவர் என்ன செய்தார்?
ஆ
இது மாயமானாக இருக்கிறது என்று ராமன் துரத்தி செல்ல பானத்தை எய்ய வேண்டும் என்று பானத்தை எய்தார்.
ஆ
ராமா அபயம், லட்சுமணா அபயம் என்று சொல்ல, ஓ ஆபத்து என்று சொல்லி லட்சுமணன் பின்தொடர்ந்து வந்து பார்த்தால் மாரிசன் மாண்டு கிடக்கின்றான் மானாக.
அபயம், ம் ஆமா. ஆ ஆமா.
உடனே ஜானகியை பார்க்க வேண்டும் என்று புறப்பட அங்கு வந்து பார்த்தால் பர்ணகசாலையில் படுபாவி தென்னிலங்கை ராவணன் பர்ணகசாலையோடு பேர்த்தெடுத்து சென்று விட்டான்.
ம் ஆ ஆ ஆமா. ஓ, அந்த அம்மாவோட சேர்த்துன்னு கொண்டு போயிட்டான்.
ஆமா, தென்னிலங்கை சென்று விட்டான்.
ஆ ஆ ஆ
வந்து அழுது புரண்டு இருவரும் என்ன செய்தார்கள்? கிஷ்கிந்தை அடைந்தார்கள்.
ஆமா, உங்ககிட்ட உன் நாடு.
கிஷ்கிந்தைக்கு, ஆமா, கிஷ்கிந்தைக்கு அடைந்து கிஷ்கிந்தைக்கு அதிபதி வாலி.
ஆ வாலி.
ஆமா, சுக்ரீவன்.
ஆமா. சுக்கிரீவன்.
அது சமயம் நான் அமைச்சனாக இருந்தேன்.
ஆமா.
ஆமா, அப்படி இருக்கும் பொழுது அழுது கொண்டே வந்தார்கள்.
ம் ம் ஆ ஆமா.
உடனே என்ன செய்தோம்?
ஆ
என்ன சாமின்னு என்றது என்று கேட்க, படுபாவி தென்னிலங்கை ராமன் கொண்டு சென்று விட்டார்.
ஆ ஆமா.
என்ன செய்வதென்று ஒன்று புரியவில்லை, மனைவி பிரிந்து அழுது கொண்டிருக்கின்றேன் என்று சொல்ல, அதனால் வாலிக்கும் சுக்கிரீவனுக்கும் சண்டை ஏற்பட்டு மாண்டமா மலையில் பதுங்கியிருக்கின்றார்கள் அது சமயம்.
ஆ ஆ ஆமா. ஆமா.
அதனால் என் அண்ணன் வாலியை கொன்றால்
ஆ
உனது தேவியை நாங்கள் அழைத்து வந்து உன்னிடத்தில் ஒப்படைக்கின்றோம்.
ராமர்கிட்ட சொன்னாங்க.
ஆமா.
ஆமா.
உடனே என்ன செய்தார்?
ம்
வாலியை மடித்தார்.
ஆ ராமரே.
ஆமா, ராமன்.
ம் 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 அதிபதி.
அது சமயம். அதன் பிறகு தென்னிலங்கைக்கு, ஆமா, ராவணிடத்தில் பாலம் அமைத்து நேராக இலங்கைக்கு சென்று என்ன செய்தோம்?
ஆ ஆமா. ஆமா. ம்
ராவணிடத்தில் தூதாக முதல் முதலுக்கு என்னை அனுப்பி வைத்தார்.
அதான் இளைஞர்களை பாலம் அமைக்கிறாங்க, ராமர் பாலன்றாங்களா?
ஆமா.
சும்மா சொல்லினுக்கிறாங்க தெரியாத மாரி.
ஆமா.
அது என்ன விஷயம்னு படிச்சாதான் தெரியும்.
அதனால் என்னை முதல் முதலாக தூதுவனாக அனுப்பி வைத்தார்.
ம் ராவணேஸ்வரன் கிட்ட.
ஆமா, தூதுவன் வந்திருப்பதாக மரியாதையில் என்ன செய்தார்?
ஆமா.
தென்னிலங்கை ராவணன்
ஆமா. கோட்டை கோட்டை கோட்டையில சிம்மாசனம் கட்டி மேல உக்காந்தான்.
பாதத்தின் மீது, ஆமா, கோட்டை கட்டி, ஆமா, ஆணவமாக அமர்ந்திருந்தார்.
ஆமா.
என்ன செய்தே? ஸ்ரீராமனை நினைத்து வாளினால் கோட்டை கட்டி ஸ்ரீராம் ராம் ராம் ராம்.
ம்
அவன் சிரசிற்கும் என் பாதத்துக்கும் சரிசமமாக.
அவனோட உந்து மேல ஒரு கோட்டை.
ஆமா, ஆஹா, குரங்குக்கு இவ்வளவு ஆணவமா என்று சொல்லி தூதுவர்களை அழைத்து என்ன செய்தார்கள்?
வாலி கோட்டை. ஆ ஆ அழைத்து வாழ
தீயிட்டு அவமானப்படுத்தி அனுப்ப வேண்டும் என்று அனுப்பினார்கள்.
தீட்டு கொளுத்தணும், உன்னை.
உடனே என்ன செய்தேன்?
ஆ
தென்னிலங்கை என்ன செய்தேன்?
ஆ
இப்படியே விடக்கூடாது என்று தென்னிலங்கையே தீக்கிரையாகிவிட்டது.
ஓ ஆமா, உண்மைதான்.
ஆமா.
ம். அதன் பிறகு ம்
அதன் பிறகு அன்னை ஜானகியை பார்த்து
பார்த்து கனியை கொடுத்து, ஆமா ம்
ஐயனை அனுப்பி வைக்கின்றேன் என்று சொல்லி அதன் பிறகு ஐயனை அழைத்து சென்று தென்னிலங்கை ராவணை சூர சம்மாரம் செய்து அதன் பிறகு ஐயனை அழைத்து வந்து அயோத்தியில் அமரச் செய்து
செஞ்ச ராமர் கோயிலாக உருவாக்கிறேன்.
மணிமாமகுட சுட்டு அதன் பிறகு விடைபெற்று ஆமா, அதன் பிறகு விடைபெற்று நடந்தே கிஷ்கிந்தைக்கு.
ஆட்சி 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 செய்ய வச்சுக்கிறேன் ராமரை. ம் ஆமா ஆமா.
அதுகாரும் என்னை அழைத்த ஆண்டவன்
இத்தருணம் அவர் தான்.
அழைத்திருக்கின்றாரே.
அதே சமயம் அதே ஆண்டவன் தான் இப்பயும் அழைச்சிக்கிறார். உன்னை என்ன சமாச்சாரம் நடத்துறேன்னு பார்த்தா தான் தெரியும்.
ஆமா.
ஓ பகவானே,
மாதவா,
நாங்க அங்க ஆடிங்க ஆட்டம் ஆடிங்கிறோம், எங்க தலைவிதி நினைச்சுக்கிது. நீ என்ன பண்ற, அங்க என்ன போய் பண்றேன்னு ஒன்னும் புரியல. நீ சொன்ன பிரகாரம்
ஏண்டா என்னுடைய பரம பக்தெல்லாம் மிச்சம் மீதி நான் வச்சுக்கிறாங்களான்னு கேட்டு வரேன்.
பூரா செவுத்து ஓரம் வச்சுங்கிறாங்க. சாமி சாமி, அதான் படல.
படையில்ரா
உன்னுடைய வார்த்தை பிரகாரம் ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் ஓ
என்னுடைய பரம பக்தன் ஆஞ்சநேயா வந்துட்டானா? அனுமா, ஆஞ்சநேயா
ஆண்டவா, ஜெய ஜெய கோவிந்தநாதா, அருள் செய்குவா லட்சுமி சமேதா.
சொல்லம்மா.
ஜெய ஜெய
கோவிந்தநாதா ஆஞ்சநேயா
அருள் செய்குவா லட்சுமி சமேதா. ஜெய ஜெய கோவிந்தநாதா. ஜெய ராம் பலர் வெல்வாதா. ஜெய ராம் பலர் வெல்வாதா. இனி கதி உனை விடவே ஏது ஸ்ரீராம் ராம் ராம். ஆண்டவா, ஆண்டவா,
வீர ஆஞ்சநேயா, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் சிரஞ்சீவியாக எழுந்திரப்பா.
ஆகட்டும் ஐயனே.
அழைத்த செய்தி என்ன தெரியுமா?
ஏன்னா துவாபர யுகத்தில் அயோத்திக்கு அரசனாக மணிமுடி சூட்டி விடைபெற்று சென்ற நான் அதுகாரும் என்னை இதுகாரும் அழைத்த காரணம் என்னவோ?
ஆமா, உன்னை அழைத்த காரணம் இருக்கு, அதனால்தான் உன்னை அழைத்தேன்.
அப்படியா?
வீர ஆஞ்சநேயா, இந்த துரியோதனனானவன் என்னுடைய மகள் சுந்தரியை பெண் கேட்டு வந்திருக்கான்.
ஆண்டவா. ஓஹோ.
அவனுடைய பணக்காரன் செல்வ பெருமையை நம் நாட்டிற்கு எல்லாம் காட்ட வந்திருக்கிறான்.
ஓஹோ.
7 லட்சம் ஒட்டகத்தில் மீது பொன்னை ஏற்றி கொண்டு என் பெண்ணை கேட்க வந்திருக்கான்.
ஓஹோ.
அவன் செல்வத்தை எல்லாம் அழிக்க சீரழிக்க வேண்டாம்.
சீரழிக்க வேண்டும். சரி.
அதுபோ அதை நினைத்து 7 லட்சம் ஒட்டக பெண்ணும் பதிருக்கிறான்னு இருக்கேன்.
நினைத்து ஆமா. ஓஹோ.
என்னுடைய கோபால் பட்டி நிறைய கெட்டி பெண் தந்தால் பெண்ணை தருகிறேன்னு வாக்கும் கொடுத்துட்டேன்.
தந்தால் சரி.
அதனால அதோ தெரிகிறது பாரு வட்டப்பாறை.
வட்டப்பாறை
அந்த வட்டப்பாறையிலே மேலே நின்று அந்த மலையிலும் இந்த மலையிலும் ஒரு காலை வைத்துக் கொண்டு இந்த 7 லட்சம் ஒட்டகத்து பொண்ணையும் வட்டப்பாறையிலே தூற்ற வேண்டும், தூற்றி காட்ட வேண்டாம்.
நின்று ஆமா ஆமா தூற்றி காட்ட வேண்டும். சரி.
அவன் முன்னே நிற்பான். அதிலே பாறையின் மேலே நிற்கிது பாரு கெட்டி 1 2.
ஆமா.
அந்த பொண்ணை எடுத்து என்னுடைய கோபால் பெட்டி நிரம்புதான் மட்டும் பார்த்துட்டு நிரம்பிச்சுன்னா என்கிட்ட கொடுப்பான்.
ஆமா. சரி சரி.
இதான் இந்த கோபால் பெட்டி நிறைய
வாயு பகவான் இடத்தில் சொல்லிவிட்டீரா?
வாயு நீ வந்த உடனே வாயு பகவானை அழைத்து வந்திருக்கேன்.
சரி
வாயு பகவான் துணையாக இருப்பான்.
சரி.
நீ தூற்ற தூற்ற பொண்ணையெல்லாம் பாறையில நிறுத்தணுமா இல்ல பள்ளத்துல சேர்க்கணுமான்னு அவன் வாயு பகவான் பார்த்துட்டே நிக்கிறான்.
ஆ அப்படியா?
பின்னாடி நீ தூட்டுற வேலை, அவனுக்கு அடிக்கிற வேலை.
சரி.
மருகா துரியோதனா,
மாமா
உன்னை எதிரே நிறுத்தி என்னுடைய பரம பக்தன் வீர ஆஞ்சநேயன் அனுமன் இந்த பொண்ணையெல்லாம் தூத்துக்கிறான். அதுல கெட்டி பொண்ணு நின்னா கோபால் பட்டி நிரப்புவான், பார்த்துக்கினே இருப்போய்.
மாமா
ஏமா?
பொன் பொருளை தூத்துறனு மனுஷால கொண்டாருன்னு ஒரு குரங்கிட்டான்ட்டுக்கிறியா மாமா?
பலசாலிப்பா.
பலசாலியா?
ஆமா, ஏன்னா இப்போ எங்க ஆளுங்கெல்லாம் எல்லாம் ஆடு மாடு மேய்ச்சிட்டு கண்ணடிச்சா தூக்கிட்டு இருப்பான்.
ஆ
இந்த தூத்துறான்னா வரமாட்டான்.
ஆ சரியா
அதனால இவன் தான் தகுதியான ஆள், அதுக்கு தகுந்த ஆள்.
சரியா.
அதனால தூற்றுவான்.
யாரு தூத்துனா மாமா பாத்துக்கலாம்.
கெட்டி கெட்டி பொண்ணு கோபால்பட்டி நேரம்னா பொண்ணு.